உங்கள் இல்லங்களுக்கு தேவையான அனைத்து விதமான பர்னிச்சர் பாத்திர பொருட்கள் வாங்க ஜெய் பர்னிச்சர், ராமசாமி கோவில் பின்புறம், Kumbakonam. Sri Balaji Bhavan, Sastra college road, Kumbakonam. Vainav நவீன தங்கு விடுதி, சாஸ்திரா ரோடு, கும்பகோணம். ஸ்ரீ மங்களவிழா சந்தனம் மற்றும் பூஜா ஸ்டோர், கும்பேஸ்வரர் கோவில் வடக்கு வீதி மற்றும் கும்பேஸ்வரர் கோவில் தேரடி அருகே, கும்பகோணம்.
ஆடுதுறையில் நடைபெறவிருந்த உண்ணாவிரத போராட்டம் பேரூராட்சி அதிகாரிகள் மற்றும் காவல்துறை அதிகாரிகளின் வேண்டுகோளுக்கிணங்க ஒத்திவைக்கப்பட்டது. திருவிடைமருதூர் தாலுகா ஆடுதுறை பேரூராட்சி செயல் அலுவலர் மற்றும் பொறியாளர் பணியிடை நீக்கம் செய்ததை கண்டித்து மீண்டும் பணியில் சேர்க்க வலியுறுத்தி ஆடுதுறை பேரூராட்சி தலைவர் மா க ஸ்டாலின் தலைமையில் இன்று உண்ணாவிரத போராட்டம் அறிவிக்கப்பட்டு குடும்பத்துடன் அனைத்து கவுன்சிலர்களும் வருகை தந்தனர். இதனை அறிந்த அதிகாரிகளும் போலீசாரும் பேரூராட்சி அலுவலகம் வந்து பேச்சுவார்த்தை நடத்தினர். இதில் ஒரு வார காலத்திற்குள் இந்த பிரச்சினைக்கான தீர்வு ஏற்படும் என நம்பிக்கை தெரிவித்ததன் அடிப்படையில் இந்த போராட்டம் தற்காலிகமாக ஒத்திவைக்கப்பட்டது என பேரூராட்சி தலைவர் மா க ஸ்டாலின் தெரிவித்தார்.
என்ன முடிவு பண்ணிருக்கீங்க கூட்டத்தில் சார்?
ஆடுதுறை அரசு மேல்நிலைப் பள்ளியில் சிறுநீர் கழிப்பிடத்தில் தடுப்பு சுவர் இல்லாத காரணத்தினால் ஆடுதுறை பேரூராட்சியினுடைய செயல் அலுவலர், இளநிலை பொறியாளர் ஆகியோர்களை தஞ்சை மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் பணியிடம் நீக்கம் செய்ததை மீண்டும் பணியில் அமர்த்த கோரி பேரூராட்சியினுடைய கவுன்சிலர் அனைவரும் குடும்பத்தோடு இன்றைய தினம் உண்ணாவிரதம் இருக்கிறதாக அறிவித்திருந்தோம். அதன் அடிப்படையில் பேரூராட்சி சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் காவல்துறையுடைய அதிகாரிகளுடைய வேண்டுகோளுக்கு இணங்க இந்த உண்ணாவிரதத்தை தற்காலிகமாக ஒரு வார காலத்திற்கு ஒத்திவைத்திருக்கின்றோம். தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டில் உள்ள அரசு நிறுவனங்களில், கல்வித்துறைகளில், பேரூராட்சி அலுவலகங்களில் மற்றும் உள்ள அரசு அலுவலகங்களெல்லாம் கழிவறைகள் எப்படி உள்ளது என்பதெல்லாம் ஒரு கண்காணிப்பு குழு அமைக்க வேண்டும். பொதுப்பணித்துறை அதிகாரிகள், வருவாய்த்துறை அதிகாரிகள், பேரூராட்சியுடைய அதிகாரிகளை இணைத்து ஒரு கண்காணிப்பு குழு அமைத்து அது பார்வையிட்டால்தான் எந்த அளவிற்கு நடந்துள்ளது என்பது தெரியும். ஆனால் ஒரு பாவமும் செய்யாத ஆடுதுறை பேரூராட்சியினுடைய அதிகாரிகளை பணியிட நீக்குவது மிகவும் வருத்தமாக உள்ளது. தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு அவர்களெல்லாம் மகிழ்ச்சியாக தீபாவளியை கொண்டாடுகின்ற வகையில் தமிழக முதலமைச்சர் முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக அந்த பணியிடை நீக்கத்தை ரத்து செய்துவிட்டு நீதியை நிலைநாட்ட பாதிக்கப்பட்டவருக்கு ஆறுதல் தேடி அந்த பணியிடை நீக்கத்தை ரத்து செய்து பணியில் அமர்த்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.